நம் கண்ணுக்கு பலவற்றை காட்டும் ஒளி அலையா அல்லது துகளா? என்னப்பா ஒளி அலையாகவும் தெரியவில்லை, துகளாகவும் தெரியவில்லை, நீ என்னப்பா சொல்கிறாய் என்று கேட்கிறீர்களா? சரி வாருங்கள், ஒளி அலையா அல்லது துகளா என்று சோதனை செய்து பார்ப்போம். ஒளி அலைதான் என்று உறுதிப்படுத்த ஒரு எளிய சோதனை இருக்கிறது. இங்கு நீரில் இரண்டு அலைகளை ஏற்படுத்தும் பொழுது அவ்வலைகள் ஒன்றுக்கொன்று குறுக்கீடடைந்து ஆக்க குறுக்கீடு மற்றும் அழிவு குறுக்கீடு என்ற வடிவத்தில் அலைகளை உருவாக்குகிறது. அதேபோல் சீரொளியை ஒரு மெல்லிய பிளவு வழியாக செலுத்தும் பொழுதும் நீரில் ஏற்பட்ட அலைகளின் குறுக்கீட்டு வடிவம் எப்படி இருந்ததோ அதேபோல் ஒளியிலும் ஏற்படுகிறது. அதனால் ஒளி அலைவடிவாகத்தான் பயணிக்கிறது என்று நாம் கூறலாம். ஒளி அலைதான் என்பதற்கு ஒரு சோதனையை பார்த்தோம். ஒளி துகளாகவும் இருக்கிறது என்பதற்கு ஏதாவது சோதனை இருக்கிறதா? இருக்கிறது. அதற்கு பேர்தான் ஒளி மின் விளைவு. ஒரு மின்காட்டியின் மீது ஒரு துத்தநாக தகட்டை வைத்து ஒரு நெகிழித்தண்டை கம்பளி துணியில் நன்றாக தேய்த்து மின்காட்டியை எதிர்மின்னூட்டம் அடைய செய்ய வேண்டும். எதிர்மின்னூட்டம் என்பது கூடுதலான எதிர்மின்னிகள் அங்கு இருக்கும். நாம் ஒரு புற ஊதா விளக்கு ஒளியை இந்த துத்தநாக தகட்டின் மீது வீசுவோம். அதனால் தகட்டில் இருக்கும் எதிர்மின்னிகள் வெளியேறும், மின்காட்டியும் சமநிலை அடையும். அதேபோல் ஒரு வெள்ளை விளக்கு ஒளியை வீசுவோம். ஆனால் இப்பொழுது எந்த எதிர்மின்னிகளும் வெளியேறவில்லையே. ஏன் வெளியேறவில்லை? ஏனென்றால் ஒரு உலோகத்தில் இருக்கும் கூடுதலான எதிர்மின்னிகள் அது வெளியேற தேவையான குறைந்த அளவு ஆற்றலை குறிப்பிட்ட நேரத்தில் எப்பொழுது பெறுகிறதோ அப்பொழுதுதான் அது வெளியேறும். எடுத்துக்காட்டாக ஒரு இரும்பு பந்து இருக்கிறது. அதன் மீது மற்றொரு இரும்பு பந்தை தூக்கி போட்டால் அது நகரும். ஆனால் ஒரு நெகிழிப்பந்தை தூக்கி போட்டால் அது நகருமா? நகராதல்லவா? ஏனென்றால் அந்த பெரிய பந்தை நகர்த்துவதற்கு தேவையான ஆற்றல் அந்த இரும்பு பந்திற்குத்தான் இருக்கும். இந்த இரும்பு பந்து தான் எதிர்மின்னி, மற்றொரு இரும்பு பந்து தான் புற ஊதா ஒளி, இந்த நெகிழிப்பந்து தான் வெள்ளை ஒளி. அதனால்தான் புற ஊதா ஒளி பந்தினால் மட்டும் எதிர்மின்னி பந்தை நகர்த்த முடிகிறது. சரி, அலையாக உள்ள ஒளியை ஏன் பந்தாக உருவகப்படுத்துகிறோம்? ஏனென்றால் அலை என்பது தொடர்ச்சியாக வருவது, அதனால் அதன் ஆற்றலும் தொடர்ச்சியாகத்தானே வரும். அப்படி என்றால் வெள்ளை ஒளி அலையிலும் எதிர்மின்னிகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றலை பெற்று வெளியேறி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் ஏன் அவ்வாறு வெளியேறவில்லை? அதற்கு காரணம், ஒளி அலையாக வந்தாலும் அதன் ஆற்றல் என்பது பந்து போல் துகள் துகளாகத்தான் வருகிறது. அதனால்தான் ஆற்றல் மிகுந்த இந்த இரும்பு பந்து போல் புற ஊதா ஒளி துகளால் மட்டும் இந்த எதிர்மின்னி பந்தை வெளியேற்ற முடிகிறது. ஆனால் வெள்ளை ஒளி பந்தோ நெகிழிப்பந்து போல் ஆற்றல் குறைவாக இருப்பதால் அதனால் எதிர்மின்னியை வெளியேற்ற முடியவில்லை. ஒளியில் ஒரு துகளின் ஆற்றல் என்பது அதன் அதிர்வெண்ணை பொறுத்து அமையும். எடுத்துக்காட்டாக புற ஊதா ஒளியின் அலை நீளம் நூறிலிருந்து நானூறு நானோமீட்டர், வெள்ளொளியின் அலை நீளம் நானூறிலிருந்து எழுநூறு நானோமீட்டர். அலைநீளம் எவ்வளவுக்கெவ்வளவு குறைகிறதோ அவ்வளவுக்கவ்வளவு ஆற்றல் அதிகமாக இருக்கும். முடிவாக ஒளி என்பது அலையாக வரும் துகள்தான் என்று இன்று வரை ஆராய்ச்சியாளர்களால் உறுதிப்படுத்தப்படுகிறது. அப்படியெனில் நாளை?